இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, Wabco நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் அனைவருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜிஇடி மற்றும் நேப்ஸ் ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,134 ரூபாய் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அதாவது இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே நீங்கள் டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,538 ரூபா உங்களுக்கான சம்பளம் இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,888 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், வாலாஜாபாத், செங்கல்பட்டு, மறைமலை நகர் மற்றும் படப்பை போன்ற இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. நமக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்க போது. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொக்கேஷனில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகேந்திர வேல் சிட்டி மற்றும் Oragadam இந்த இரண்டு பகுதியிலையும் வேலைவாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆட்கள் தான் தற்போதைக்கு எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, நமக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற தகவலை கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.